வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ராஜபாளையம் பெண்கள் கல்லூரியில் முன்னாள் மாணவிகள் சந்திப்பு, கலை நிகழ்ச்சிகள் நடத்தி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஏகேடி தர்மராஜா பெண்கள் கல்லூரி மற்றும் ஏகடி சக்கனி அம்மாள் பெண்கள் கல்வியியல் கல்லூரி மாணவிகள் இணைந்து முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1990 முதல் 2022ஆம் ஆண்டு வரை கல்லூரியில் படிப்பை முடித்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பள்ளி தாளாளர் கிருஷ்ணராஜ் தலைமையில் பெண்கள் கல்லூரி முதல்வர் ஜமுனா, கல்வியியல் கல்லூரி முதல்வர் அகிலா ரூபி செண்பகம் வரவேற்று பேசினார்கள். கல்லூரி தாளாளர் கிருஷ்ணராஜ் பேசும்போது, இனி ஒவ்வொரு ஆண்டும் இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நடத்தப்படும் எனவும், ஒருவருக்கொருவர் மனம் விட்டு மகிழ்ந்து பேசி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் தருணமாக இதை கருதி அனைவருமே இதில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் கல்லூரி ஆட்சி மன்ற குழு சார்பில் கீதா, அறக்கட்டளை உறுப்பினர் ரமணி பங்கேற்றனர். முடிவில் பள்ளி மாணவி சார்பில் பொன் சுரேகா நன்றி கூறினார். விழாவில் பட்டிமன்ற பேச்சாளர் கவிதா ஜவகர் உள்பட பல்வேறு மாணவியர் பங்கேற்று தங்களுக்குள் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டும் ஆயிரக்கணக்கான மாணவிகள் பங்கேற்று ஆட்டம் கொண்டாட்டத்துடன் இனிமையாக பொழுதை கழித்தனர். முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.